கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு நாள் அண்மையிலே கோடை பண்பலை கோடை எஃப்எம் வானொலி கேட்டுக்கொண்டிருந்தேன். அது காலை நேர நேரடி ஒலிபரப்பு. அதிலே அந்த நாளிலே பிறந்த நாள் காணுகின்ற மூன்று அல்லது நான்கு வயது குழந்தைகளை அவர்களது வீடுகளுக்கே சென்று பேட்டி காண்பார்கள். அவ்வாறு ஒரு நிருபர் ஒரு குழந்தையினுடைய வீட்டிற்கு சென்று அன்று பிறந்த நாள் காணுகின்ற அந்த குழந்தையிடம் உனது பெயர் என்ன என்று கேட்டார். மிக தெளிவாக என் பெயர் திவ்யா என்று கூறியது. தொடர்ந்து நீங்கள் எங்கே படிக்கிறீங்க, அருகிலே இருக்கின்ற ஒரு பள்ளியினுடைய பெயரை கூறியது. என்ன வகுப்பு படிக்கிறீங்க, யூகேஜி சி என்று அதற்கு என்ன கற்றுக் கொடுத்தார்களோ அதை அப்படியே கூறியது. உங்களது அம்மா பேர் சொல்லியது, அப்பா பேர் சற்றென்று கூறியது. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, நண்பர்கள்? ஆம், ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லி வரிசையாக அடுக்கிக் கொண்டே சென்றது. நிருபர் ரொம்ப நல்லா பதில் சொல்கிறீங்க, இவ்வளவு சின்ன குழந்தையா இருந்தும் எல்லா கேள்விகளுக்கும் டக்கு டக்குன்னு பதில் சொல்கிறீங்க, நல்ல குழந்தை, செல்ல குழந்தையா இருக்கிறீங்க. சரி, நீங்கள் வந்து அம்மா செல்லமா அப்பா செல்லமா என்று கேட்டார். அது ஒரு நேரடி ஒலிபரப்பு. அந்த குழந்தை பதில் சொல்லவில்லை. அதனுடைய முகமே மாறியதை கண்ட அந்த நிருபர் தனது கேள்வி புரியவில்லை என்று அதை எளிமையாக்கி கூறலாம் என்று அந்த குழந்தையிடம், நீங்கள் உங்கள் அம்மா செல்லமா அல்லது அப்பா செல்லமா என்று கேட்டார். அதற்கும் அந்த குழந்தை பதில் சொல்லவில்லை. சரி, அதை மாற்ற வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு அம்மாவை பிடிக்குமா அப்பாவை பிடிக்குமான்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சரி, என்னைய உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டப்ப சட்டென்று அந்த குழந்தை உங்களை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லி கூறியது.
உடனே நிருபர், என்ன எல்லா கேள்விகளுக்கும் நல்லா சொன்னீங்க, நல்ல குழந்தை, செல்ல குழந்தை, அன்பான குழந்தை, ஆனால் என்னைய போய் பிடிக்கலன்னு சொல்லி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஏன் என்னைய பிடிக்கல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த குழந்தை, நீங்கள் பிரித்து பிரித்து பேசுகிறீங்க, அதனால உங்களை எனக்கு பிடிக்கலை என்று நான்கு வயது நிரம்பிய ஒரு குழந்தை கூறியதை அப்படியே நேரடி ஒலிபரப்பாக இருந்ததால் கேட்க முடிந்தது. அன்பார்ந்தவர்களே, என்று பிளவுகள், பிரச்சனைகள், இப்படிப்பட்ட நிகழ்வுகளையெல்லாம் மனித வாழ்வு சந்தித்து வருவதை பார்க்கின்றோம். அதிலும் குறிப்பாக ஊடகங்கள் மக்களை ஒருமுகப்படுத்த வேண்டிய சாதனங்கள் அல்லது தொடர்பை இன்னும் உறவை வளர்க்கின்ற தொடர்பு சாதனங்கள், இவையெல்லாம் மனிதனை பிளவுபடுத்துவதை, பிரித்தாள்வதை நாம் பார்க்கின்றோம். இப்போதெல்லாம் உற்றார் உறவினர் நண்பர்கள், ஏன் குடும்பத்தார் முழுவதும் முக்கியமாக விசேஷ நாட்களிலே, பண்டிகை காலங்களிலே, நாட்களிலே இல்லத்திலே குழுமி இருக்கின்றார்கள். அப்போது பட்டிமன்றங்கள், எல்லா டிவி தொலைக்காட்சி ஒலிபரப்பையும் பார்த்தோம் என்றால் அந்த நாளிலே சிறப்பாக பட்டிமன்றங்கள் தலைப்பிட்டு நல்ல நல்ல தலைப்பை மக்களை ஈர்க்கின்ற வகையிலே அப்படி அமர வைக்கின்றார்கள். அதனுடைய தலைப்புகளை எல்லாம் பார்த்தீர்கள் என்றால், குடும்ப மகிழ்விற்கு பெரிதும் காரணம் கணவனா மனைவியா, பெற்றோரா பிள்ளைகளா, பணமா பாசமா, நட்பா உறவா, இப்படி இரு கூறாக குடும்பத்தை சமூகத்தை பிரித்து இங்கிட்டு மூணு பேர் அங்கிட்டு மூணு பேர் எதிர்கருத்துகளாக எடுத்து வைத்து கடைசியாக நடுவர் ஒரே வரியில் என்ன முடிப்பார்? அவரும் இந்த அணி அந்த அணி இப்படி சொல்லியிருக்காங்க அப்படி சொல்லியிருக்காங்கன்னா ஒட்டியும் வெட்டியும் கருத்தை கூறிவிட்டு குடும்ப மகிழ்விற்கு பெரிதும் காரணமாக அமைவது பெற்றோரும் பிள்ளைகளும் கணவனும் மனைவியும் பணமும் பாசமும் நட்பும் உறவும் என்று ஒரு வரியிலே முடிப்பார். ஆனால் அதை பார்த்து கொண்டிருந்த மக்களுக்கெல்லாம் அவர்களுக்கு எதிரான எதிர்மறையான கருத்துக்கள் தான் உள் சென்றும் என்பதை நாம் நன்கு அறிய முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, இப்படிப்பட்ட உலகிலே வாழுகின்ற நமக்கு நம் புனிதர் புனித இன்னாசியார் தன் மனிதன் ஒருமுகப்படு படுத்தப்பட வேண்டும் என்பதையே தன் வாழ்க்கையின் மையமாக கொண்டு வாழ்ந்தார். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை, அவரது வாழ்வில் நடைபெற்ற நிகழ்ந்த முக்கியமான நிகழ்வுகளையெல்லாம் நாம் பல வருடங்களாக குறிப்பாக நவ நாட்களில் கேட்டு தியானித்து சிந்தித்து வருகின்றோம். அப்படிப்பட்ட புனிதர் நம் புனிதர். அவர் தன் படைய படை வீரர்களால் தாக்கப்பட்டு குண்டடிப்பட்டு இருந்த காலத்திலே ஆண்டவரை நோக்கியவராக அவரது பயணத்தை மேற்கொண்டார். எனவே அவர் தன் வாழ்வினை சீர்தூக்கி சிந்தித்து பார்த்து ஒருமுகப்படுத்தியவராக வாழ்ந்தார். அவருடைய ஆன்மீக பயிற்சிகள் இன்றும் காலத்திற்கு ஏற்றவையாக அமைந்திருக்கின்றன. புனித இன்னாசியாருடைய பக்தர்களாக பங்கு மக்களாக இருக்கின்ற நாம் அவரது ஆன்மீக பயிற்சிகளிலே இன்னும் அதிகமாக தெரிந்து கொண்டு அதிலே அக்கறையும் நாட்டமும் உள்ளவர்களாக இருந்தோம் என்றால் நம் வாழ்வில் பிளவுகள், பிரச்சனைகள், பாதிப்புகள், சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் தாண்டியவர்களாக நாம் வாழ்விலே செயல்பட முடியும் என்பதை அவரது ஆன்மீக பயிற்சிகள் நமக்கு உணர்த்துகின்றன. எடுத்துக்காட்டாக பார்த்தோம் என்றால் அவருடைய ஆன்மீக பயிற்சிகளிலே மிக எளிதாக எல்லா மக்களும், படித்தவர்கள், படிக்காதவர்கள், வேற்று நாட்டினர், எல்லா மொழியையும் பேசுகின்றவர்கள், இன்னும் எல்லா கலாச்சாரம் பல்வேறுபட்ட பண்பாடுகளை உடையவர்கள் கூட எளிமையாக த பின்பற்றக்கூடிய ஒன்று சுய பரிசோதனை, அல்லது ஆன்மீக வார்த்தைகளிலே சொல்ல வேண்டுமென்றால் ஆன்ம சோதனை. முன்பெல்லாம் திருச்சபையிலே இது மிகவும் அதிகமாக வலியுறுத்தப்பட்டு வந்தது. இரவு நேரத்திலே படுக்கைக்கு செல்வதற்கு முன்பாக ஆத்ம சோதனை செய்து பார்க்க வேண்டும். அவருடைய பயிற்சிகள் இன்றும் நமக்கு அதை வலியுறுத்துகின்றன. அதை கடைபிடித்து வாழ்வோர் மகிழ்வையும் நிறைவையும் கொண்டவர்களாக வாழ்ந்திருக்கின்றார்கள். அதிலே முக்கியமாக நாம் காணுவது தனி மனித ஒன்றிப்பு என்று மனிதன் ஒவ்வொருவரும் தனக்குள் பிளவுபட்டவனாக இருக்கின்றார். அதை நாம் மனி மனிதர்களுடைய செயல்பாடுகளிலே தெரிய முடிகின்றது. வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரி இருக்கிறாங்க, வெளியில் ஒரு மாதிரி இருக்கிறாங்க. அதே போல் ஒருவரிடம் பேசும்போது ஒரு விதமாக பேசுகின்றார்கள், பழகுகின்றார்கள். இன்னொருவரிடம் தொடர்பு கொள்ளும்போது, அவர்களோடு பழகும்போது அதே மனிதன்தான் வேறுபட்டவராக இருக்கின்றார்கள். இப்படி நமது தனி மனித வாழ்விலே பிளவுபட்டவர்களாக, கூறுபட்டவர்களாக இருக்கின்றோம். இன்றைக்கெல்லாம் குழந்தைகள் ரொம்ப அதை எளிதாக குடும்பத்திலே கவனித்து விடுகின்றார்கள். அதனால தான் என்னப்பா அன்னைக்கு அப்படி சொன்ன, இன்னைக்கு இப்படி சொல்கிற என்று குழந்தைகளே பெற்றோர்களை கேட்கின்ற அளவிற்கு அவர்கள் கூட புரிந்து கொள்ள முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, புனித இன்னாசியாரின் ஆன்மீக பயிற்சிகள், அதுவும் குறிப்பாக ஆத்ம சோதனையை, ஆன்ம பரிசோதனையை ஒவ்வொரு மனிதனும் என்றும் கடைப்பிடிக்க வேண்டும். ஆகவே நாம் தனி மனித வாழ்விலே அமைதியாக, நிறைவாக, மகிழ்ச்சியாக, நிம்மதியாக இருக்க வேண்டுமென்றால் உள்ளம் ஒருமைப்பட நாம் சுய பரிசோதனை செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இது ஏதோ தனி மனித வாழ்விற்கு மட்டும் அல்ல. நமது கத்தோலிக்க வாழ்வு குடும்பத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கின்றது. திருத்தந்தையர்களெல்லாம் குடும்பத்தை மிகவும் அதிகமாக போற்றுகின்றார்கள். குடும்பம் ஒரு குட்டி திருச்சபை என்று சொல்லுகின்ற அளவிற்கு கூட சொல்லப்படுவதை பார்க்கின்றோம். இன்று குடும்பத்திற்குள் பார்க்கின்றோம் பல்வேறு பிளவுபட்ட மனப்பான்மைகள். நானா நீயா, கணவனா மனைவியா, மாமியாரா மருமகளா, பெற்றோர்களா பிள்ளைகளா என்று பிரிந்து கிடக்கின்ற ஒரு நிலையை நாம் காணுகின்றோம். அதற்கு நாம் உள் சென்று குடும்ப வாழ்வை பார்க்கும்போது சுயநலம், தன்னலம், தான் மட்டுமே இருக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு மனப்பான்மை, நான் தான் உயர்ந்தவன் என்கின்ற அப்படிப்பட்ட ஒரு எண்ணம்தான் குடும்பத்திற்குள்ளே அந்த குடும்பத்தை கூறுபடுத்துவதாக அமைந்திருக்கின்றது. ஆகவேதான் குடும்பமாக நாம் ஆன்ம சோதனை செய்து பார்க்கும்போது யார் எந்த விதத்திலே எதிலே தவறு இழைத்திருக்கின்றோம், எதிலே பலவீனமாக இருக்கின்றோம், எதிலே குற்றம் புரிந்தவர்களாக இருக்கின்றோம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அதே வேளையிலே புனித இன்னாசியாருடைய இந்த ஆன்ம சோதனை எதிர்மறையான கருத்துக்களை, பாவங்களை, குற்றங்களை மட்டும் மையப்படுத்தாமல் நாம் எந்த விதத்திலே நல்லவர்களாக இருந்திருக்கின்றோம், அன்புடையவர்களாக இருந்திருக்கின்றோம், குடும்பத்திற்குள் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்திருக்கின்றோம் என்று அவ்வாறு நல்லவர்களாக, உறவு கொள்கின்றவர்களாக, தொடர்பு கொள்கின்றவர்களாக, மற்றவர்களை ஏற்றுக்கொள்கின்றவர்களாக குடும்பத்திலே ஏற்படுகின்ற தவறுகளையெல்லாம் மன்னித்து மறப்பவர்களாக இருந்திருக்கின்றோம் என்றால் அதற்கும் நாம் கடவுளுக்கும் ஒருவர் ஒருவருக்கும் நன்றி செலுத்துபவர்களாக இருக்கும்போது அந்த குடும்பமானது திரு குடும்பமாக வாழும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமது கத்தோலிக்க வாழ்வானது தனி மனித குடும்ப வாழ்வு மட்டுமல்ல, இறை சமூகமாக இணைந்து வாழுகின்ற ஒரு கூட்டு வாழ்வு. நம் புனிதர் புனித இன்னாசியாருடைய ஆன்மீக பயிற்சிகளிலும் சரி, அவரது ஆன்ம சோதனையிலும் சரி, குடும்பம் அல்லது குழு கூட்டு வாழ்வு இயக்கம் மைய இடத்தை பெறுகின்றது. அவருடைய ஆன்ம சோதனையிலே பல சமயங்களிலே அவர் எழுதிய கடிதங்களில் பார்த்தோம் என்றால் இயக்கத்திற்கும் குழுவிற்கும் அவர் முக்கியத்துவம் கொடுக்கின்றார். எந்த விதத்திலே இன்னும் இயக்கமாக, குடும்பமாக, உறவுகளாக நாம் வளர வேண்டும் என்பதை அவர் இன்னும் அதிகமாக கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு நமது சமூக வாழ்விலும் நம் புனிதரை பின்பற்றி நாம் வாழ்ந்தோம் என்றால் இன்றும் கூட நம் ஆண்டவர் கொண்டு வர விரும்பிய இறையரசை நாம் கட்டி எழுப்புகின்றவர்களாக நம் வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியும். அன்புக்குரியவர்களே, புனித இன்னாசியாருடைய வாழ்க்கை இவ்வாறு தனி மனித உறவினை இன்னும் அவரோடு இருந்த அந்த குழு இயக்க வாழ்வை கட்டி எழுப்புவதாக இருந்ததை காணுகின்றோம். அவருடைய வாழ்வினால் தொடப்பட்டவர்களாக பலர் இருந்தார்கள். அதுதான் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. என்றும் நாம் புனித இன்னாசியாரை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்றோம் என்றால் அது அவரால் ஈர்க்கப்பட்டு ஏழு பேர் அடங்கிய அந்த குழு வாழ்க்கை, கூட்டு வாழ்க்கை, இயக்க வாழ்க்கை தான் அடிப்படையாக அமைந்திருக்கின்றது. ஒரு விதத்திலே ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்வோடு புனித இன்னாசியாருடைய வாழ்வை தொடர்புபடுத்தி பார்க்க பார்த்தோம் என்றால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பன்னிரு திருத்தூதர்களை அவர் அழைத்தார், அவர்களோடு வாழ்ந்தார். போதனை, புதுமைகள் என்னும் இறுதி காலத்திலே அவருடைய இறப்பு உயிர்ப்பின் போதெல்லாம் அவர்கள் உடனிருந்தார்கள். ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்க்கையினால் அவர்களெல்லாம் பாதிக்கப்பட்டார்கள். அவ்வாறு பாதிப்பினால் தொடப்பட்ட அவர்கள் தங்களது வாழ்விலே மாற்றம் பெறுகின்றார்கள். உலகெங்கும் சென்று ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்தியை அறிவித்து இயேசுவிற்கு சான்று பகர்வதற்காக அவர்கள் தங்கள் இன்னுயிரை தருகின்றார்கள். ஒரு விதத்திலே புனித இன்னாசியாரும் அவர் தனது அந்த நட்பு வட்டத்திற்குள் எழுவரை வைத்திருப்பதை பார்க்கின்றோம். அவர்களுள் ஒருவர்தான் நமது புனிதர் புனித சவேரியார். எந்த அளவிற்கு அவர் புனித சவேரியார் புனித இன்னாசியாரினால் தொடப்பட்டார் என்றால், அடிக்கடி புனித சவேரியாரிடம் ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்துவிட்டால் அதனால் ஏற்படும் பயன் என்ன என்கின்ற அந்த சிந்தனையால் தொடப்பட்டவர்தான் புனித சவேரியார். அவருடைய சாட்சிய வாழ்வையும் நாம் காணுகின்றோம். இவ்வாறு இன்று வரை அவர்கள் புனித இன்னாசியார் இன்னும் அவரோடு இருந்த அந்த தோழமை நட்புறவு கொண்டவர்கள்தான் எல்லா இடங்களுக்கும் சென்று இயேசுவினுடைய நற்செய்தியை தங்களது வார்த்தையாலும் வாழ்க்கையாலும் எடுத்து காட்டுகின்றவர்களாக வாழ்ந்தவர்களாக அமைந்திருக்கின்றார்கள். நாமும் புனித இன்னாசியாரால் தொடப்பட்டவர்களாக இருக்கின்றோம், அவரோடு நட்புறவு கொண்டவர்களாக இருக்கின்றோம், அவர்களுடைய பக்தர்கள் என்றும் இப்பகுதியிலே அவரால் நாம் வாழ்ந்து வருகின்றோம், அவருடைய பரிந்துரைக்காக பெரிதும் காத்து கிடக்கின்றோம் என்று நாம் செயல்பட்டு வருகின்றோம். ஆகவே அப்படிப்பட்ட நாம் நம் புனிதர் புனித இன்னாசியாருடைய ஆன்மீக பயிற்சிகளுள் ஒன்றாகிய ஆன்ம சோதனை செய்து பார்ப்போம். உள்ளும் புறமும் தூய்மை பெற்றவர்களாக தனிப்பட்ட வாழ்விலே, நம் குடும்ப வாழ்விலே, இறை சமூகத்திலே நாம் எல்லாம் இன்னும் வளமாக, நிறைவாக, மகிழ்ச்சியாக இயேசுவிற்கு சான்று பகர்கின்றவர்களாக இருக்க இத்திருப்பலியில் ஜெபிப்போம்.